Tiruvallur மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தேர்வு செய்வதற்கான நிர்வாகிகள் நியமன ஆலோசனைக் கூட்டம் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பழைப்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயலாளரும் கட்சியின் பார்வையாளருமான PM Sandeep கலந்து கொண்டு தகுதியான மாவட்டத் தலைவரை தேர்வு செய்வது தொடர்பாகவும் கட்சியினரிடம் கேட்டறிந்தனர். அப்போது நிர்வாகிகள் கோஷ்டியாக இல்லாமல் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படவும் என ராகுல்காந்தி வலியுறுத்தியிருப்பதால் அனைவருடனும் ஒருங்கிணைந்து செயல்படும் வகையில் மாவட்ட தலைவர்களின் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என வலியுறுத்தினர். அதைத் தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் வடக்கு, தெற்கு மற்றும் ஆவடி மாநகரத் தலைவர் பதவிக்கு போட்டியிட ஆர்வத்துடன் பங்கேற்ற நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் விருப்ப மனு படிவங்களை பார்வையாளரிடம் வழங்கினர். இந்த விருப்ப மனு படிவங்கள் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரையில் பெறப்பட உள்ளதாகவும் பார்வையாளர்கள் தெரிவித்தனர். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த சந்தீப், பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களை நோட்டீஸ் அனுப்பாமலேயே நீக்கி பாஜக கூட்டணியை வெற்றி பெற தேர்தல் ஆணையம் உதவி செய்துள்ளதாகவும், EVRில் தில்லுமுல்லு நடைபெறுவதாக ராகுல்காந்தி தெரிவித்தும் இந்திய தேர்தல் ஆணையம் அதற்கு பதிலளிக்காமல் அவர்களுக்கு பதிலாக பாஜக செய்தித் தொடர்பாளர்கள் அதை பற்றி கூறுகிறார்கள். EVR என்பது பாபா சாஹேப் அம்பேத்கர், ஒரு மனிதன் ஒரு வாக்கு, ஒரு வாக்கு வலிமை, ஒரு வாக்கு ஒரு குரல். அதனால் EVR எதிராக காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்த்து வருகிறது. இந்தியாவில் கடந்த 12 ஆண்டுகளாக BJP அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்து விட்டார்கள் என அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் அகில மாநில செயலாளர் AGA Krishnamurthy, வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர், முன்னாள் மாவட்ட தலைவர் AG Chidambaram, நிர்வாகிகள் அருள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.